வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை தேசத்தின் மதிப்பு. தேசத்தின் மதிப்பு. தாமஸ் ஜெபர்சன் அமெரிக்காவோட துணை ஜனாதிபதியாக இருந்தவர். அவர் அப்படி துணை ஜனாதிபதியாக இருக்கிறப்போ ஒரு சின்ன ஊரில் நைட்டு எதிர்பாராத விதமாக தங்க வேண்டியதாயிடுச்சு. அப்போ அந்த ஹோட்டலில் இருக்க அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு லாட்ஜுக்கு போகிறார். போகிறப்போ மழை, அவர் ட்ரெஸ்லாம் சேராகி போச்சு. ஸோ அந்த அழுக்கான கோலத்தோடு அந்த ஹோட்டலில் போய் ரூம் கேட்டார். அந்த ஹோட்டல் ஓனர் அவரை மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு ஆள் அல அழுக்காக இருக்கிறாரா சார், ரூம்லாம் இல்லை சார் அப்படின்னு அலட்சியமாக சொல்லிட்டார். அவர் ஜெபர்சன் எதுவுமே சொல்லலை. அவர் போயிட்டு பக்கத்தில் ஒரு ஹோட்டலை பார்த்து ரூம் எடுத்து தங்கிட்டார். அவர் போனதுக்கு அப்புறம்தான் வந்தவர் துணை ஜனாதிபதி அப்படின்னு இந்த ஹோட்டல் ஓனருக்கு தெரிஞ்சு வேக வேகமாக அந்த ஹோட்டலுக்கு போய் ஜெபர்சனை சந்தித்தார். சார், என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் யாருன்னு தெரியாமல் நான் தப்பாக உங்களை இடம் உங்கள் ட்ரெஸ்ஸை வச்சு உங்கள் அழுக்கான தோற்றத்தை வச்சு நான் எடை போட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, ஏன் ஹோட்டல்லே ரூம் இருக்குது, வந்து தங்கிக்கோங்க அப்படின்னார். அதுக்கு ஜெபர்சன் சொன்னார், ஒரு ஏழை குடிமகனுக்கு கிடைக்காத உங்கள் ஹோட்டல் ரூம் நாட்டோட துணை ஜனாதிபதியான எனக்கும் வேண்டாம், thanks அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டார். அப்போது தோற்றத்தை வச்சு யாரையும் எடை போடக்கூடாது அப்படிங்கிறத அந்த ஹோட்டல் ஓனர் தெரிஞ்சுக்கிட்டார். அதாவதுங்க, நம்ம நாட்டில் விலை மதிப்பில்லாத பல விஷயங்கள் நமக்கு இலவசமாகவே கிடைக்குது. ஆனால் அதோட மதிப்பு யாருக்கும் தெரியறதில்ல. நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் பணம் தான் உலகத்திலே ரொம்ப மதிப்பான விஷயம் அப்படின்றாங்க. ஆனால் பணத்தை கொடுத்து வாங்க முடியாத விலை மதிப்பற்ற விஷயங்கள் பல விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. ஆனால் அது இலவசமாக கிடைக்கிறதுனால நமக்கு மதிப்பு தெரியல. ஒரு ரெண்டு மூணு உதாரணம் சொல்லட்டுமா? ஒன்று, சூரிய ஒளி. இந்த உலகத்தில் உயிர்கள் உருவாகிறதுக்கு காரணமும் சூரியன்தான். நாம் உயிரோடு பிழைச்சிருக்கிறதுக்கு காரணமும் சூரியன்தான். அரிசி, கோதுமை, காய்கறி, கீரைகள், பழங்கள் எல்லாம் நமக்கு உணவாக கிடைக்குதுன்னா அதுக்கு காரணம் சூரிய வெளிச்சம். நாம் மதிக்கலை அப்படிங்கிறதுக்காக சூரியன் தன்னுடைய கடமையை நிறுத்துறதில்லை. ரெண்டாவது, காற்று. யாருக்காவது சுவாச பிரச்சனை வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் இருந்தால் தான் மூச்சு விட முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு போனவங்களுக்கு தான் காற்றோட மதிப்பு தெரியும். காற்று இல்லாத ஒரு உலகத்தை நம்மளால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியுமா பாருங்கள். மரங்களும் கடலும் தான் நமக்கான ஆக்சிஜனை உற்பத்தி செய்து கொடுக்குது, புரியுதுங்களா? ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? இந்த உலகத்தையே புகை மண்டலமாக்கி காற்றில் ஏகப்பட்ட மாசுகளை ஏற்படுத்தினாலும் நமக்கு சுவாசத்தை தருவதை இயற்கை நிறுத்தலை. மூணாவது, தண்ணி. மழை, பருவக்காற்று இதெல்லாம் தான் நமக்கு வேண்டிய தண்ணீரை தருது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? அதை மதிக்காமல் கடலுக்கு அனுப்பினாலும், நதிகளையெல்லாம் சாக்கடையாக மாற்றி அலட்சியம் பண்ணாலும் இயற்கை நமக்கு தண்ணீர் தர்றதை நிறுத்துறதில்லை.
நாலாவது, உடல் நலம். இருக்கிறப்போ நம்ம மதிப்பை உணராத விஷயங்களை ஒன்று நம்முடைய உடல் நலம். ஏதாவது பிரச்சனை வந்தால் தான் உடம்பை பற்றி நினைக்கிறோம். நல்ல உடல் நலத்தோடு பிறந்தாலும் முறையான தூக்கம், ஆரோக்கியமான உணவு, உடற்பயிற்சி இதெல்லாம் செஞ்சு இந்த உடலை பராமரிக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணுறோம்? தவறுறோம். பத்தாயிரரூபா கொடுத்து வாங்கின செல்ஃபோனை பத்திரமா எப்படி பாதுகாக்கிறோம்? ஆனால் பல கோடி கொடுத்தாலும் கிடைக்காத இந்த உடல் நலனை யாரும் மதிக்கிறதில்லை. இதே மாதிரி குடும்பம், நண்பர்கள், சமூகம், சுதந்திரம், இதே போல் நிறைய விஷயங்களை நாம் பட்டியல் போடலாம். இதெல்லாம் விலை இல்லாமல் கிடைக்குது நமக்கு. சரி, இதுக்கு நன்றியாக பிரதி உபகாரமாக நாம் என்ன பண்ணலாம் இந்த நாட்டுக்கு, இந்த இயற்கைக்கு அப்படின்னா, போக்குவரத்து காவலர் இல்லாத சிக்னல் இருந்தாலும் முறையாக சாலை விதிகளை மதித்து பின்பற்றலாம். போலீஸ்காரர் இருந்தால் ஒரு மாதிரி, அவர் இல்லாட்டி ஒரு மாதிரி, அப்படிலாம் போகப்படாது. அது மாதிரி ரோட்டில் குப்பையை போடாமல் குப்பை தொட்டியில் மட்டுமே போடலாம். யாரோ சுத்தம் பண்ணிக்குவாங்க ஐயா அப்படின்னு அலட்சியமாக இல்லாமல் பொது இடங்களையும் பொது கழிப்பிடங்களையும் சுத்தமாக வச்சுக்கலாம். வேகமாக ஆம்புலன்ஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா வழி விட்டு ஒதுங்கலாம். என்னமோ ஆம்புலன்ஸில் சீரியஸாக இருக்கிறவன் நம்ம சொந்தக்காரங்க மாதிரி அந்த ஆம்புலன்ஸ் பின்னாடியே வேகமாக வண்டியை ஓட்டிகிட்டு போகக்கூடாது. அடுத்தது ரயிலில் பஸ்ஸில் எல்லாம் ட்ராவல் பண்ணுறப்போ அதை அசுத்தம் பண்ணாமல் இருக்கலாம். ஒரு கடைக்காரர் தப்பாக அதிகமாக சில்லறை கொடுத்துட்டான்னு வைங்க, வந்த வரைக்கும் லாபம்னு பையில சுருட்டிட்டு போயிடக்கூடாது, அதை திருப்பி கொடுக்கலாம். யாரோ நட்ட மரங்கள் நமக்கு நிழல் தருது, அதனால் வேற யாருக்கோ நிழல் தர்றதுக்கு நாம் மரம் வளர்க்கலாம். ஆகையால் நண்பர்களே, தனி மனித ஒழுக்கமே ஒருவருக்கு மதிப்பு தருகிறது. பெரும்பாலான மக்கள் இப்படி நடக்கும்போது அது தேசத்துக்கே மதிப்பு தருகிறது. ஆகவே நாம் அனைவரும் மதிப்புடன் நடந்து நமது தேசத்துக்கு மதிப்பை பெற்றுத் தருவோம். ஸோ ஒரு தேசத்தின் மதிப்பு அந்த தேசத்தில் வாழும் குடிமக்களை பொறுத்தது. நல்ல குடிமக்களாக வாழ்வோம், நல்ல தேசத்தை உருவாக்குவோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.